கேட்டை நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பேசிக்காக குரு திசையில் பிறந்திருப்போம். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் சனி திசையும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் புதன் திசையும் பிறந்திருப்போம். இப்போ நமக்கு என்ன நடக்கும்னா அப்ராக்சிமேட்டாக புதன் கேது சுக்கிரன் சூரிய திசையில் தான் நடக்கும். எஸ்பெஷலி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் கேது திசை தான் அதிகமாக இருக்கும். இப்போ புதன் கேது அப்படின்னு ஏன் புதனையும் கேதுவையும் சேர்த்து சொல்கிறேன்னா, புதனுடைய வீட்டில் தான் கேது இருந்திருக்கு இவ்வளோ நாளாக. இப்போ தான் இந்த குரு பயிற்சியும் போது தான் கேது வந்து சிம்மத்துக்கு போகிறார். பேசிக்காகவே அந்த கேதுவும் புதனுமே ஒரு ஞானம், ஞான மோட்சம் இதை பற்றியே சொல்லக்கூடியவர்கள், அதிகமாக ஞானத்தை பற்றி சொல்லக்கூடியவர்கள். அதனால் புதன் கேது திசையில் இருப்பவர்கள் நல்ல அறிவை, அதாவது ஹார்ட்டால் திங்க் பண்ணுறதை விட மைண்டால் அறிவால் திங்க் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரப்பட்டு முடிவெடுத்துடாதீங்க, அறிவால் சிந்தித்து முடிவெடுங்கள், அது நல்லதாக இருக்கும். சார் புரியல சார் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒருத்தனுக்கு ஒரு லேண்டு வாங்க போகிறோம், அதுக்கு லோன் வாங்க போகிறோம், வீடு கட்டுறதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் வாங்க போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நாள் தான் அரை நாள் தான் லீவு, அலைஞ்சு பார்த்தோம் இந்த பேங்க்கில் லோன் கிடைக்கிறது ஐசிஐசிஐ ஹெச்டிஎஃப்சி அப்படின்னா, சார் அங்கே வந்து 9.5% இருக்குது அப்படின்னா உடனே சரி போப்பா, என்னைக்கு கிடைக்கும், நாளைக்கு கிடைக்குமா, நாளைக்கு கிடைக்குமா, அவன் வேறு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான், சரி ஓகே சைன் பண்ணிட்டுப்பா அப்படின்னா உடனே எடுத்துடாதீங்க. சப்போஸ் வேறு ஒரு பேங்க்கில் செக் பண்ணி பாருங்கள், ஒரு 0.5% 1% குறைவாக இருக்கலாம், அது லாங் டேர்மில் நமக்கு நல்ல ரிசல்ட்டை தரலாம். அல்லது இன்றைக்கி ஒரு 0.5% 1% ரிசல்ட் தரத்துக்கு ஒரு மாதம் இழுத்து அடிக்கிறதுக்கு நாளைக்கே லோன் கிடைக்கிறதுன்னு அதை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு நம்ம லோனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.